Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து இன்னைக்கு CUTOFF mark analysis தான் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்று ANSWER KEY release ஆயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு டேபிளேஷன் நான் கொடுத்துருக்கேன். இந்த டேபிளேஷனை நல்லா கவனிங்க. So cut off for eighty marks, அதாவது வந்து உனக்கு போலீஸ் எக்ஸாம் எயிட்டி ப்ளஸ் டுவெண்ட்டின்னு பிரியும். அதாவது எண்பது மார்க் ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் இருபது மார்க் எதில் பிரியும்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் ப்ளஸ் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன்னுடைய certificate, N C C, N S S, sports quota certificate எதனா வச்சிருந்தா அதுக்கு தான் அந்த ஃபைவ் மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ஃபிசிக்கலில் வந்து ஃபிஃப்டீன் மார்க்ஸ்னு பிரிய போகுது. ஸோ இங்கே வந்து அந்த எயிட்டி மார்க், அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்காக கூப்பிடப்பட்டது லாஸ்ட் ரெண்டு வருஷமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்காக கூப்பிடப்பட்டதுக்கு வந்து என்னென்ன வச்சிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ CUTOFF வச்சிருக்காங்கன்றது தான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ இடஒதுக்கீடு, அதாவது எவ்வளோ சதவீத இடஒதுக்கீடுன்றதையும் நான் போட்டிருக்கேன். அதாவது டோட்டல் வேகன்சில எஸ்டி கேட்டகரியா இருந்தால் ஒரு சதவீத இடஒதுக்கீடு, எஸ்சிஏவா இருந்தால் மூன்று சதவீத இடஒதுக்கீடு, அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் தான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த CUTOFF டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக ஜென்ரல் பொது பிரிவினர் தான் நிறைய பேர் எழுதியிருப்பீங்க, ஸ்போர்ட்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனை தவிர்த்து. ஸோ பொது பிரிவினர் எழுதும் பொழுது இந்த இடத்துல இதுவும் போட்டிருக்கேன் பாருங்க. உமனும் பிரிச்சிருக்கேன், மேலும் பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஜென்ஸுக்கு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டு வருஷம் கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, ரெண்டு வருஷம் கம்பேரிசன் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வருஷ கம்பேரிசன்ல நீங்க இந்த CUTOFF நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஓசிக்கு மட்டும்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வந்து அதிகமா இருந்து, that means அதிகமா இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கம்மியா இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகமா இருந்துச்சு. ஆனா மத்த எல்லா கேட்டகரியை பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் அதிகமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோரார்லெஸ் ரெண்டு மார்க் குறைச்சலாகவும் இப்படிதான் இருந்திருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனை பொறுத்த வரையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து வேக்கன்சி குறைவு. ஓகேங்களா? வேக்கன்சி குறைவு. அது மட்டும் இல்லாம கொஷின் பேப்பர் லெவல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி. கொஷின் பேப்பர் லெவல் வந்து ஈஸி. ஸோ CUTOFF வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன்ல compare to two thousand eighteen, ரெண்டாயிரத்தி பதினெட்டை கம்பேர் பண்ணும்போது வேக்கன்சி அதிகம், question paper moderate, so cut off வந்து குறைய வாய்ப்பு இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபது, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபது இந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது வேக்கன்சி வந்து அகெயின் அதிகமாயிருக்கு. வேக்கன்சி அகெயின் அதிகமாயிருக்கு. Question paper same moderate level, ஈஸின்னு சொல்லிட முடியாது. சைக்காலஜி ரொம்ப ஈஸியா இருந்தது. ஆனா இது ஈஸியா இருந்ததா, ஜிகே ஈஸியா இருந்ததுனா இல்ல, கொஞ்சம் டஃபா இருந்தது. ஏன்னா குழப்புற மாதிரியான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னும் அதுக்கே வந்து ஒரு கிரேஸ் மார்க் அவங்களே கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆல் ஆர் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின் உற்பத்தி இதுக்கு. ஆனா இன்னும் சில கொஸ்டின்ஸ்க்கு கொஞ்சம் அப்ஜெக்ஷன் நீங்க ரைஸ் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். அந்த பதினோராவது ஆண்டு திட்டம், பதினோராவது இது வந்து இருக்குல்ல பிளானிங் கமிஷன், அப்போ அந்த லெவன்த் பிளானிங் கமிஷன்ல எது வந்து ரிலேட் ஆகல அதன்றதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணலாம், பண்ணிருக்கலாம். நெக்ஸ்ட் தெர்மோமீட்டர் வந்து திரவமான கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு நீங்க வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருந்தா மேபி அதுக்கும் கிரேஸ் மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் போது CUTOFF எப்படி அமைய போகுது, இதுதான் எல்லாருடைய கேள்விகளாகவும் இருந்தது.
ஸோ லாஸ்ட் இயர் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கம்பேர் பண்ணும்போது கட் ஆஃப்ன்றது உங்களுக்கு ஒரு plus one or plus two கண்டிப்பாக ஆகுவதற்கான சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா compare to the question paper level two thousand நைன்டீனை compare பண்ணும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டில கொஸ்டின் பேப்பருடைய லெவல் வந்து கொஞ்சம் அதிகம். அதாவது கொஸ்டின் பேப்பர் லெவல் அதிகம், வேகன்சியும் அதிகம். ஸோ வேகன்சியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்கும் மூவாயிரம் வேகன்சிக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த மூவாயிரம் வேகன்சி டிஃபரன்ஸ்னால மேபி இதே CUTOFF வந்து சஸ்டைனா மெயின்டைன் ஆகலாம். அதாவது நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அதே கட் ஆஃபும் மெயின்டைன் ஆகலாம். அல்லது இந்த கட் ஆஃபோட பிளஸ் ஒன்னோ இல்லை பிளஸ் டூவோ வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர கண்டிப்பா அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை CUTOFF. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, CUTOFF அதிகமாக போகாது. நெக்ஸ்ட், நாங்க பார்டர்ல இருக்கோம் சார், நாங்க வந்து இப்போ ஃபிஃப்டி தான் எடுத்துட்டோம். என்னன்னு சார் நீங்க ஃபிஃப்டி எடுத்தாலும் வேலை கிடைச்சிடுமா, ஃபிஃப்டி டூ எடுத்தாலும் வேலை கிடைச்சிடுமா, அங்க நிறைய எடுக்கணுமே அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெகட்டிவ் தாட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இப்போ ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுத்துட்டேன் சார், நான் பிசிக்கல்ல வந்து இப்போ வந்து இதெல்லாம் அழிச்சிடுறேன் ஒரே நிமிஷம். இப்போ நான் ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கேன், பிசிக்கல்ல நான் பதினஞ்சே போட்டா கூட அறுபத்தி ஏழு தான் வருது. ஆனா லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைனல் CUTOFF வந்து அறுபத்தி ஒன்பது தானே. அப்ப எனக்கு ரெண்டு மார்க் இடிக்குது இல்ல, அந்த ரெண்டு மார்க்ல எனக்கு போதானே போகுது, நீங்க எப்படி எனக்கு நம்பிக்கை தரீங்க இப்படி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. பா எல்லா நேரமும் காலம் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஏன் இந்த வருஷம் சர்டிபிகேட்ல எவனாவது உனக்கு முன்னாடி போறவன் தப்பு பண்ணிருக்கலாம், சோ அதுல அவன் ரிஜெக்ட் ஆகலாம். நெக்ஸ்ட் ஒரு ஃபேட்டா இருக்கிற ஒருத்தன் வரலாம், குண்டா இருக்கும் போது அவனால ஓட முடியாம போகும். இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணிட்டு எனக்கு ஒரு வருஷமா எக்ஸாமே இல்லாம நான் ரொம்ப இதுவா இருக்கேன், சோ இதை எழுதி பார்க்கலாம்னு ஒரு வந்து ஃப்ளூக்ல எழுதிட்டு போவான் பாரு, அப்படிப்பட்டவன் இந்த பிசிக்கலுக்கு வராம போகலாம். இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து தள்ளுபடி ஆகலாம்ல. அப்படி போகும்போது உனக்கு அந்த வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. கடைசியில நீ எல்லாமே முடிச்சுட்ட, பிப்டி டூ எடுத்துட்ட, சரி பிசிக்கல் எப்படி போனாலும் நம்ம கிடைக்காது, பதினஞ்சு மார்க் எடுத்தா கூட ஒரு முயற்சியிலே போயிட்டு ஒரு பதிமூணு மார்க் எடுத்துட்ட. இப்போ உனக்கு எவ்வளவு மார்க் கிடைச்சிருக்குன்னா இந்த அறுபத்தி அஞ்சு கிடைச்சிருக்கு, அறுபத்தஞ்சு மார்க் கிடைச்சிருக்கு. இப்ப CUTOFF அவன் அறுபத்தி ஏழுன்னு வைக்கிறான். இப்ப யோசிச்சு பார்ப்ப இல்ல, ஐயோ பதினஞ்சு மார்க் எடுத்திருந்தா நமக்கு கிடைச்சிருந்திருக்குமே, அது அந்த ஃபீல் அப்ப வரும் இல்ல. சோ அதனாலதான் முயற்சி பண்ணாம விட்டுறாதீங்க. அது கரெக்டா கூட இருக்கட்டும், நீ இந்த CUTOFF இப்ப ஐம்பதுக்கு மேல எடுத்துட்டியா, you are in safe லெவல்னே நினைச்சுக்கோ. நீ அதையே முயற்சி பண்ணி நம்ம பிப்டீன் எடுக்கணும் பிப்டீன் எடுக்கணும் பிப்டீன் எடுக்கணும், அதை மட்டுமே உன் தாரக மந்திரமா எடுத்துக்கிட்டு நீ போகிற வழியை பாரு, ஓகேங்களா? சோ அதை மட்டும் நீ முயற்சியோட முயற்சி பண்ணா மட்டும்தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. சோ என்னோட கணிப்பு படி இந்த முறை ஓசிக்கு என்ன cut off for male first சொல்லிடுறேன். மென் கேட்டகரிக்கு ஓசிக்கு வந்து forty eight to fifty one இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிசிக்கு வந்து என்ன CUTOFF வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் சொல்றேன், நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிசிஎம் முஸ்லீம் கேட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர், அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பதுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி எம்பிசி கேட்டகரி, எம்பிசி கேட்டகரிக்கு என்ன வர வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுல இருந்து அதே ஐம்பது, பிசிக்கு என்ன சொன்னனோ அதே தாமா பிசியோட இதுலேயே தான் வரும் அவங்களுக்கு. எஸ்சி எஸ்சிஏ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு, எஸ்சிக்கு வந்து நாற்பத்தி எட்டே வர வாய்ப்பு இருக்கு, அதுவே போதும், அவ்வளோதான் வரும் மேக்ஸிமம். எஸ்சிஏ கேட்டகரிக்கு வந்து நாற்பத்தி ஏழு வர வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா லாஸ்ட் இயர் CUTOFF அப்படியே சொல்றேன், ஏன்னா அவங்களுக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகாதுன்னு நான் நம்புறேன். எஸ்டி கேட்டகரிக்கும் அதே ஃபார்ட்டி செவன் வர வாய்ப்பு இருக்கு இந்த முறை. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கான CUTOFF. அடுத்தது உமன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா உமன் கேட்டகரியில வந்து ஓசிக்கு என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரும். இந்த முறை ஓசி கேட்டகரிக்கு வந்து தேர்ட்டி எயிட்னு சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் டைம். ஆனால் இந்த முறை நான் வந்து ஓகே ஃபார்ட்டி ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்தது பிசி அண்ட் எம்பிசி உமன்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு, CUTOFF சொல்றேன். அடுத்தது பிசிஎம் கேர்ள்ஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் எஸ்சி எஸ்சிஏ கேர்ள்ஸ் இருந்தீங்கன்னா ஓகேங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பதுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் எஸ்டி கேர்ள்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தா ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இதே ஸ்போர்ட்ஸுக்குலாம் இதுவே மேக்ஸிமம், இதுவே ஓகே. ஸ்போர்ட்ஸுக்கு ரெண்டுமே கேர்ள்ஸ் ஸ்போர்ட்ஸுக்கும் சரி பாய்ஸ் ஸ்போர்ட்ஸுக்கும் சரி இதுவே, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இதுவே இருக்கதான் வாய்ப்பு இருக்கு. இந்த இந்த டூ தௌசண்ட் நைன்டீன் என்ன CUTOFF ஓ அதையே நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேன் விடோவுக்கும் சேம் ஃபாலோ this method. ஓகேவா? இதுவே வர வாய்ப்பு இருக்கு. நான் எப்பவுமே ஜென்ரல் மட்டும் தான் சொல்லணும், ஏன்னா ஜென்ரல் தான் நிறைய பேர் இருப்பீங்க. மற்றபடி woman sports ex service man எல்லாருக்குமே இது இருக்கவே மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க இன்னும் உங்களை பேக் அடிச்சு விடாம ஓகே நமக்கு வந்துச்சுன்னா நம்ம ஃபிஃப்டீன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு எய்மோட போங்க. நிறைய மார்க் எடுத்துட்டு இருப்பீங்களா, சிக்ஸ்டி அப்படி இருக்கும். அப்படி இருக்கவங்களாம் தாராளமா எல்லாத்துலயுமே டபுள் ஸ்டார் போட ட்ரை பண்ணுங்க. நல்ல மார்க் வந்துச்சுன்னா நீங்க ரொம்ப திருப்தியா இருப்பீங்களே. அப்படி இல்லைனாலும் எதனா ஒன்றுத்துக்கு சிங்கிள் ஸ்டார் வச்சுட்டு மற்றதுக்கெல்லாம் டபுள் ஸ்டாருக்கு ட்ரை பண்ணுங்க. தாராளமா எல்லாராலையுமே முடியும். ஸோ எல்லாருமே வெற்றியோட மீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி, thank you.